இந்த மாபெரும் கபடி போட்டிற்கு எங்களுக்கு வருகை தந்து பரிசு கோப்பனையும் மற்றும் நன்கொடையும் வாரி வழங்கி இந்த கபடி போட்டி சிறப்பித்துக் கொடுக்க வருகை தந்திருக்கும் திரு எஸ் பழனிவேல் அவர்களும் திரு P Madankumar MSc AIADMK service promoter Salem and Namakkal அவர்களும் எங்களுக்கு பேராதரவு அளித்து இங்கு வருகை தந்திருக்கும் திரு சி அர்ஜுனன் கட்டட கான்ட்ராக்டர் பழையூர் அவர்களும் திரு கே கார்த்திக் என்கின்ற கருவாக்குட்டி பிஜேபி அவர்களும் இந்த போட்டியை துவங்கி வைக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. சேலம் மாவட்டத்தில் தலை சிறந்த அணியான தேக்கம்பட்டி Udhaya அணியினர் உள்ளனர். அதனை எதிர்த்து விளையாடும் முனி பிரதர்ஸ் கொல்லப்பட்டி அந்த அணியும் தலை சிறந்த அணிதான். ஆகையால் ஆங்காங்கே இருக்கும் கபடி ரசிக பெருமக்களும் எங்களுக்கு நன்கொடை வாரி வழங்கியவர்களும் பரிசுகளை வாரி வழங்கியவர்களும் இந்த போட்டியை கண்டுகளித்து எங்களுக்கு தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. எங்களுக்கு பரிசுகளையும் நன்கொடையும் வாரி வழங்கி இந்த விழாவினை தொடங்கி வைக்க வருகை தந்திருக்கும் திரு P Madankumar MSc AIADMK service promoter Salem Namakkal அவர்களுக்கும் எங்களுக்கு முதல் பரிசுக்கான கோப்பை வாரி வழங்க வருகை தந்த திரு எஸ் பழனிவேல் உத்தண்டி அளவு அன்பு நண்பர் ரெட்ரோஸ் கபடி குழு அவர்களுக்கும் திரு கே கார்த்திக் என்கின்ற கருவாக்குட்டி பிஜேபி அவர்களுக்கும் திரு சி அர்ஜுனன் கட்டட கான்ட்ராக்டர் பழைய அவர்களுக்கும் எங்களது விழா குழு சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களது ரெட்ரோஸ் கபடி குழு நடத்தும் மாபெரும் இந்த போட்டித் தொடரில் இங்கு விளையாட வந்த வீரர்கள் ஒவ்வொருவரும் சிறப்பாக விளையாடி வருகிறார்கள். அதுபோல் இந்த போட்டித் தொடரில் எங்களுக்கு பெருமைக்குரிய ஒரு விஷயம் என்னவென்றால், விளையாடி கொண்டிருக்கும் திரு பிரபஞ்சன் தேக்கம்பட்டி Udhaya அவர்கள் சிறந்த ஒரு விளையாட்டு வீரர். தமிழகம் மட்டுமல்ல இந்திய அளவில் மிகச்சிறந்த ஒரு விளையாட்டு வீரர். இவர் PRO KABADDI யில் பங்கு பெற்று பட்னா அணியில் இடம்பெற்று சிறப்பான தனது திறமையை வெளிப்படுத்தினார். அவர்களுக்கு எங்களது ரெட்ரோஸ் கபடி சார்பாக நன்றி தெரிவித்துக் கொண்டு எங்களது விழா குழு சார்பாக ஒரு பொன்னாடை போட்டுள்ளது.
எங்களது அர்ப்பணித்து இந்த விழாவினை சிறப்பித்துக் கொடுக்க எங்களுக்கு இந்த Thekkampatti அணியினரும் இணைந்து விளையாட வருகை தந்த திரு பிரபஞ்சன் அவர்களுக்கு எங்களது ரெட்ரோஸ் கபடி குழு சார்பாக இப்பொழுது பொன்னாடை பெற்றுள்ளது.
இதனை தொடர்ந்து ஆட வேண்டிய அணிகள் பிஜே பிரதர்ஸ் கோவை அவர்களை எதிர்த்து செவன் மேன் ஆர்மி.
எங்களது ரெட்ரோஸ் கபடி குழு நடத்தும் அனைத்து அன்பு நல்ல உள்ளங்களுக்கும் எங்களது ரெட்ரோஸ் கபடி குழு சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுக்கு பரிசுகளையும் நன்கொடையும் வாரி வழங்கி இந்த விழாவினை சிறப்பாக செயல்பட எங்களுக்கு உறுதுணையாக இருக்கும் அனைத்து அன்பு நல்ல உள்ளங்களுக்கும் எங்களது ரெட்ரோஸ் கபடி குழு காட்டூர் அணியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இதனை அடுத்து ஆட வேண்டிய அணிகள் பிஜே பிரதர்ஸ் கோவை அவர்களை எதிர்த்து செவன் மேன் ஆர்மி. இது தங்களுக்கான இரண்டாவது அழைப்பு. ரெடி ஆகிங்க.
இந்த மாபெரும் கபடி போட்டிற்கு முன்னிலை வகித்து சிறப்பான முறையிலே கபடி போட்டியை வழிநடத்திக் கொண்டிருக்கும் எங்களது அன்பு அண்ணா திரு வி சங்கர், முன்னாள் இந்திய ராணுவம் பாகல்பட்டி அவர்களை விழா மேடைக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இந்த மாபெரும் கபடி போட்டியை மிக சிறப்பான முறையிலே ஏற்பாடு செய்ய எங்களுக்கு வழிவகுத்த மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய எங்களது அன்பு அண்ணா திரு வி சங்கர், முன்னாள் இந்திய ராணுவம் பாகல்பட்டி அவர்களை விழா மேடைக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. Third raid 1+2 3 point Udhaya. Udhaya 9 புள்ளிகளும் முனி பிரதர்ஸ் புள்ளியை பெறாமல் விளையாடி வருகிறார்கள். சிறப்பான ஒரு ஆட்டம். முனி பிரதர்ஸ் ஒரு புள்ளி போனஸ் Udhaya.
சேலம் மாவட்டத்தில் தலைச்சிறந்த அணியான தேக்கம்பட்டி Udhaya அணியினரும் முனி பிரதர்ஸ் ஏரிக்கரை அணியினரும் இப்பொழுது ஆடுகளத்தில் உள்ளனர். ஆகையால் ஆங்காங்கே இருக்கும் கபடி ரசிக பெருமக்களும் ஊர் பொதுமக்களும் இந்த கபடி போட்டி கண்டுகளித்து எங்களுக்கு பேராதரவு தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இந்த போட்டித் தொடரில் பங்கு பெற்று விளையாட பதிவு செய்திருக்கும் அனைத்து அணிகளும் தங்களை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. எங்களுக்கு நேர காலம் குறைவாக உள்ளதால், போட்டிகள் நிறைய உள்ளதால் அறிவிக்கும் அனைத்து அணிகளும் உடனடியாக ஆடுகளத்திற்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
இதற்கு அடுத்தபடியாக PJ Brothers Kovai seven man army Ariyagoundampatti தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். போட்டி முடிஞ்சோடனே கிரவுண்டுக்கு வாங்கப்பா, லேட் பண்ணாதீங்க. PJ Brothers Kovai seven man army Ariyagoundampatti. Raid 2 point Udhaya. Time out Muni Brothers. PJ Brothers seven man army தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். போட்டி முடிஞ்சோடனே கிரவுண்டுக்கு வாங்கினா லேட் பண்ணிடாதீங்க. நவீன ஒரு வெற்றி புள்ளி Udhaya.
மதனே.
இதற்கு அடுத்தபடியாக PJ Brothers Kovai seven man army.
3+2 5 point Udhaya Thekkampatti. Time out Udhaya. Right out. Half time coach PJ Brothers seven man army தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
யார்கிட்ட சொல்லிட்டு இருக்கீங்க? 7 இல்ல 7 0 7 9 14 8 14 yellow out yellow in.
Line umpire time out Muni Brothers. இதற்கு அடுத்தபடியாக PJ Brothers Kovai seven man army Ariyagoundampatti தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
தேக்கம்பட்டி 21.
Udhaya 21, Muni Brothers 2. Raider 1 point Muni Brothers.
Third raid, do or die. Raid save 2 point Udhaya Thekkampatti.
நீங்க இங்க பாருங்க, கட்டி பிடிச்சி அங்க உருளுங்க, இங்க எல்லாம் வராதீங்க, அங்கேயே உருளுங்க, அவ்வளவுதான்.
Raid out. ஒரு வெற்றி புள்ளி Udhaya. கடைசி 5 நிமிடம். இதனை கவனத்திற்கு கடைசி 5 நிமிடம். PJ Brothers seven man army கிரவுண்டுக்கு வாங்க. Raid out. 1 + 2 3 point Udhaya. 2 time out over Muni Brothers. கடைசி 3 நிமிடம். PJ Brothers Kovai seven man army ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
எங்களது அழைப்பினை ஏற்று இந்த மாபெரும் கபடி போட்டிக்கு வருகை தந்திருக்கும் எங்களது கோயில் நிர்வாகியான அண்ணா திரு ஜி கணபதி கடைக்காரர் கட்டட கான்ட்ராக்டர் பெருமா கோவில் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். எங்களது அழைப்பினை ஏற்று இங்கு வருகை புரிந்து இந்த விழாவினை சிறப்பித்துக் கொடுக்க வருகை தந்திருக்கும் எங்களது ஸ்ரீ சக்தி குஞ்சிமாரியம்மன் கோவில் நிர்வாகியான கடைக்காரர் திரு ஜி கணபதி கட்டட கான்ட்ராக்டர் பெருமா கோவில் அன்னார் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
எங்களது அழைப்பினை ஏற்று இங்கு வருகை தந்த மதிப்பிற்குரிய அண்ணா திரு ஜி கணபதி, கடைசி வந்து ஜி
இல்ல சேசிங்காக போனாலே பக்க போட்டு வரலான்னு
கட்டட கண்டக்டர் அவர்கள் வருக வருக என வரவேற்று எங்களது விழா குழு சார்பாக திரு கமல்
புடிச்சிருந்தாங்க. ஏன்னா அவர் தெரியும்.
எங்களது கபடி விழாவிற்கு வருகை தந்து சிறப்பித்துக் கொடுக்க வருகை தந்த அண்ணா திரு ஜி கணபதி கடைக்காரர் அவர்களுக்கு எங்களது விழா குழு சார்பாக நன்றி தெரிவித்துக் கொண்டு பொன்னாடை போட்டுள்ளோம்.
போட்டி முடிவுற்றது. தேக்கப்பட்டி அணி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து ஆட வேண்டிய அணிகள்.